பாருங்கள், நம்ம வந்து ஸ்ட்ரென்த்தாக தண்ணி போட்டோம் இல்லைங்களா, நல்லா போன வாரத்தில் மொட்டு கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிருந்தது. பாருங்கள், ஸ்ட்ரென்த்து வச்சு எப்படி பூ வந்திருக்கு பார்த்தீங்களா. அந்த தண்ணி எவ்வளோ ஸ்ட்ரென்த்து பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது போடாத முன்னாடி எப்படி வந்தது பாருங்கள், இப்போ போட்ட பிறகு பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ரென்த்தில் தண்ணி, அந்த தண்ணிக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது பாருங்கள். அதுதான் உரம் வந்து நம்ம எப்போவுமே வந்து டிஃபனுக்கு ரேஷன் அரிசியெல்லாம் டிஃபனுக்கு போடுவோம் இல்லைங்களா, அந்த தண்ணி தாங்க அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்குது செடிங்களுக்கு. பாருங்கள் எப்படி வந்திருக்கு. மொட்டும் பாருங்கள் எப்படி வந்திருக்கு, நிறைய வந்து பார்த்தீங்களா. சிங்கெல்லாம் வந்து மொட்டெல்லாம் இப்போ பாருங்கள் நல்லா கொத்து கொத்தாக வர ஆரம்பிச்சிடுது. பூச்சி ம கண்டிப்பாக பூச்சி மருந்து இயற்கை முறையில் வந்து பூச்சி மருந்து தெளிப்பு கண்டிப்பாக அது இருக்கணும். இல்லைன்னா எறும்பெல்லாம் வந்து மொட்டுக்குள்ளே போயிட்டு சாப்பிட்டுடும். அது வந்து ரொம்ப வந்து நம்மளுக்கு மொட்டெல்லாம் வந்து கரெக்டாக வராது. அந்த மருந்து கண்டிப்பாக நம்ம போடுங்க. நம்ம வீட்டிலே தானே தயார் பண்ணுறோம். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் நான், அதை பாருங்கள். இந்த எறும்பு மருந்து கரெக்டாக நம்ம கரெக்டாக எறும்புக்கு மருந்து போட்டோன்னு வச்சுங்க, அந்த செடியை தொலைக்காது, கரெக்டாக நம்மளுக்கு வந்து பூ கிடைக்கும். எறும்பு வந்திருக்கு வந்துட்டு இருந்தது இல்லைங்களா மஞ்சள் ரோஸில் பாருங்கள். அந்த பூச்சி மருந்து நம்ம நான் இயற்கை முறையில் தயார் பண்ணி பூச்சி மருந்து தெளித்தேன் இல்லைங்களா. அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ வந்து பூச்சியெல்லாம் இல்லாமல் நல்லா பூ வந்து திக்காக வந்திருக்கு பாருங்கள். நல்லா பதியம் செடியிலையும் நிறைய வந்து பாருங்கள் மொட்டை அழகாக வர ஆரம்பிச்சிடுது. பூவும் பாருங்கள் தடியாக வருது. பதியம் செடியிலே இவ்வளோ நல்லா அங்கே வந்து ஸ்டெம் பாருங்கள் தடியாக நல்லா வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டெம் தடியாக வந்தாலே நல்லா வந்து பூ நிறைய வருங்க. அது மொட்டு நிறைய விட ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ மொட்டு வந்துருக்கு, தளிர் வந்து நிறைய வந்திருக்கு. மொட்டும் வந்து பாருங்கள் எவ்வளோ நல்லா தடியாக வந்து வர ஆரம்பிச்சிடுது. எப்போவுமே பூ செடி நம்ம வந்து ரோஸ் செடினாலே வந்து எறும்பு மருந்து ஃபஸ்ட்டுங்க. எறும்பு மருந்து வந்து எறும்பு அடியில் வந்து நல்லா வெள்ளையாக அப்படியே வந்து கிளையில இலையில எல்லாம் வந்து பூச்சி பூச்சியாக வெள்ளையாகிடும். முதல்ல அதை கிளியர் பண்ணிடணும் நம்ம. அதை கிளியர் பண்ணால் தான் செடி வந்து தளிர் வரச்ச ரொம்ப நல்லா வந்து பாருங்கள். இந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குது, இந்த கலரில் இருக்கும். இல்லைன்னா பூச்சி பூச்சியாக வெள்ளை வெள்ளையாக வந்துடுங்க. அது லாஸ்ட் டைம் ஒரு வீடியோவில் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக வந்துடும்.
எறும்பு வந்து நிறைய முட்டை போட்டுவிடும். அப்புறமா சரியாக நமக்கு வந்து பூவெல்லாம் கரெக்டாக வராது. எல்லோ ரோஸ் செடியில் நான் காமிச்சேன் இல்லைங்களா, பூவெல்லாம் அப்படியே எல்லெல்லாம் அப்படியே கடிச்சிடும், கரெக்டாக வராதுங்க. தளிர் வரச்ச நம்ம அந்த பூச்சி மருந்து அடித்து விட்டுட்டோம்னா க்ளீனாக இயற்கை முறையில் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணுற மருந்து தானுங்களே அது. அதனால் வந்து ஈஸியாக அதை தெளிச்சிடலாம். செடிங்களுக்கும் எதுவும் வராதுங்க, சைடு எஃபெக்ட் எதுவும் வராது செடிங்கள்லேயும். அதனால் நம்ம மூலிகை செடிங்க நம்ம பாருங்கள், இந்த துளசி எல்லாம் வச்சுருக்கோம். இதுக்கெல்லாம் கூட வந்து எறும்பு வந்துடும். இது வந்து நம்ம வந்து எப்போவுமே சனிக்கிழமைனா மட் புதன்கிழமை அப்படி வந்து சாப்பிடுவாங்க வீட்டில். அதனால நம்ம இயற்கை முறையில் நம்ம பூச்சி தெளிப்பான்னு வச்சோம்னா கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. செடியும் நல்லா வளருங்க. நிறைய பூக்க ஆரம்பிச்சிடுது பாருங்கள். மொட்டு பாருங்கள் நிறைய வருது. இப்போ தான் எறும்பு மருந்து தெளிச்சிட்டு போனேன், அப்பவும் எறும்பு வந்துட்டுருக்கு பாருங்கள். அதனால் எறும்பு மருந்து அப்பப்போ போடணும். பூ நிறைய மொட்டு நிறைய வருது பாருங்கள். பூவும் நிறைய வந்திருக்கு. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா தடியாக முந்தி மாதிரி இல்லாமல் இப்போ நல்லா பூத்துருக்கு. நல்லா கிளையில மொட்டு இல்லைன்னா நம்ம அடியோடு கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அடுத்த கிளை வரச்ச நல்லா வரும். இன்றைக்கி நம்ம தோட்டத்து பூக்கள் பாருங்கள், அறுவடை எவ்வளோ கொத்த கொத்த அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இன்றைக்கி நல்லா அப்படியே செடியிலேயே வச்சு பார்க்கணுன்னு ஆசை. ஆனால் நிறைய பூ செடியிலேயே அப்படியே விட்டுட்டோம்னா அடுத்த களை வர்றதுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் லேட் ஆகும். அதில் ஸ்ட்ரென்த்தும் கொஞ்சம் போயிடும் செடிக்கு. அதனால நம்ம எப்போவுமே வந்து பூத்து கொஞ்ச நாளில் ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்து நல்லா பறித்து பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மனசே வரலைங்க, கட் பண்ணுறதுக்கே மனசு வரல. அழகாக குட்டி குட்டியாக பாருங்கள், ஸ்ட்ரென்த்தோட இருந்தாலும் நம்ம கட் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் இன்றைக்கி பூஜைக்காக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். vsk Vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.